ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இங்கே எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. ஸோ நொச்சி இலையை பறிச்சுட்டு வந்து நீராவி பிடிக்கலாம் அப்படின்னு தான் போயிட்டுருக்கேன். தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நொச்சி மரம் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா லைட்டாக வைலட் கலர், க்ரீன் கலர் மாதிரி இருக்கும். நொச்சி இலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம், தலைவலி, வைரஸ் காய்ச்சல், சளி, இருமல் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். இது வந்து நாங்கள் கொரோனா டைமில் இருந்தப்போ, அப்போ தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு. டூ டேஸ் ஒன்ஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் நொச்சி இலை வந்து நீராவி பிடிப்போம். ஸோ இங்கே கற்றுக்கிட்டது தான் நொச்சி இலை நீராவி. இது கூட வந்து தைலம், மஞ்சள், வேப்பந்தழை நிறைய வந்து இது கூட ஆட் பண்ணி வந்து செய்வாங்க. நாங்கள் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணல. ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த இலைய, நொச்சி இலைய எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதித்து நல்லா சுண்டை வந்துச்சுன்னா போதும். நம்ம அப்புறம் ஆவி பிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.